ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மீன ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும், இது நிச்சயம். அன்பு மீனராசிக்கார நேயர்களே, நம்மளோட மீனராசிக்கார அன்பர்கள் வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு தோணலாம், காலம் சரியில்லைன்னு தோணலாம், இவங்க காலில் போய் விழலாமான்னு பயமா இருக்கலாம், இவங்க கையில போய் விழலாமான்னு சந்தேகம் வரலாம். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு துளி கூட இடமில்லை. மனதார புரிஞ்சுக்கோங்க அன்பர்களே. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் போராடி முன்னேறி வருவாங்க. அப்படி திடமானவர்கள் நம்ம மீனராசிக்காரங்க. தன் கையே தனக்கு துணைன்னு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அதிக அளவுல ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அப்படி உன்னதமான நற்குணங்களை கொண்ட மீன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுசா புரியுதுங்க. மீன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய அழகான ஆசைகள், இனிமையான கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய உடல்நிலை மிகவும் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க. படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு உங்கள் படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றவாறு அழகான வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது. நம்மளோட அன்பான மீனராசிக்காரங்களுக்கு புதிய அற்புதமான வழிகள் பிறக்க போகுது. அற்புத யோகங்கள் மீனராசிக்காரர்களே, நீங்கள் கவலையே பட தேவையில்லைங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. மகரத்தில் நான்கு கிரகங்கள் சேர்வதனால பல அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. செவ்வாய் உச்சம் பெறுவது சொத்து, பூமி, அரசு பதவிகள், கௌரவமான வேலைகளை உங்களுக்கு அள்ளித்தரும். புதன் மற்றும் சூரியன் மகரத்தில் சேர்வது புதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். சுக்கிரனும் சேர்வதால ராசி ரீதியா பல நன்மைகள் உண்டாகும். செவ்வாய் உச்சம் பெறுவது பூமி லாபங்கள், வீடு கட்டும் யோகம் உண்டாகும். தனாதிபதி பாக்கியாதிபதியான செவ்வாய் உச்சம் பெறுவதுடன் புதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாமே கிடைக்கும். சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கு வரதுனால புகழ், செல்வம், ஆடம்பர கல்வி போன்ற அற்புத யோகங்கள் உண்டாகும். சூரியன் பதினோராம் இடத்துல வருவதால வியாதி, கடன், கஷ்டம் எல்லாமே தீருங்க. மீனராசிக்காரங்களுக்கு இது அற்புதமான சிறப்பான நேரம் என்றாலும் தீய நண்பர்கள், தவறான ஆலோசனைகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. பார்ட்டி, பப் போன்ற விஷயங்கள்ல செலவு செய்வதை விட உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. தவறான முதலீடுகளை தவிர்ப்பது சிறந்தது. சேமிப்புல கவனம் செலுத்தணும். மனதார புரிஞ்சுக்கோங்க. சட்ட வழக்குகள் மற்றும் பண நிர்வாகம், பழைய வழக்குகளை முடித்து வைக்கவும் அல்லது சமரசம் செய்யவும் உங்களுக்கு இந்த நேரம் சிறந்த சரியான நேரமாய் இருக்கு. மீனராசிக்காரர்கள் தங்கள் எண்ணங்களை சரியான நிகழ்ச்சியில செலுத்தணும். பணம் வரப்போகுது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனா அதை எப்படி பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சேமிப்புல கவனம் செலுத்துங்க. ஓகேங்களா? பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பழைய விஷயங்களை தோண்டி எடுக்காதீங்க. போலீஸ் கேஸ், வம்பு வழக்கு போன்ற விஷயங்களை இருந்து விலகி இருங்க. பழைய வழக்குகளை முடித்து வைக்கவும் சமரசம் செய்யவும் இந்த நேரம் சரியான நேரமாய் இருக்குதுங்க. செவ்வாய் உச்சம் பெறுவது, நான்கு கிரகங்களில் சேர்வது மீனராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை அள்ளித்தருங்க. போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வேலை, தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான சுகமான வாழ்க்கையாக மாறப்போகுது. மீனராசிக்காரங்களே, வேலை இடத்துல நல்ல பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான அழகான வேலை கிடைக்க போகுது. தொழிலில் மெதுவான ஆனால் நிலையான சிறப்பான முன்னேற்றம் ஏற்படுங்க. வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. கடன் சுமை மெதுவாக குறையுது. காதல்ல இனிமை, அன்பு அதிகரிக்கும். தவறான புரிதல்கள் சரியாகும். திருமண முயற்சிகள் வெற்றியை தரும். உறவுகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி, நலன் உண்டாகும். பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். மனக்குழப்பம் குறையும். தன்னம்பிக்கை வளரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தூக்கம், உணவு கட்டுப்பாடு உடல் நலத்துக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. கால்கள், கண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், நீங்கள் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக பார்த்துக்கோங்க. வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. ஓம் குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மீனராசிக்காரங்களுக்கு மன அமைதி, நல்ல வாய்ப்புகள், வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. மீண்டும் உறுதியான நட்பலன்கள், உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்து சொர்க்கமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய மன கவலை மறைய போகுது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மன கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுது. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுதுங்க. மன உறுதி அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அற்புதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே அருமையான சந்தோஷமான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. நீங்க கவனிக்க வேண்டிய முஷ் முக்கியமான விஷயங்கள், நீங்க இனி வரக்கூடிய நாட்களில் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க.
அதே மாதிரி கோபமாக பேசாமல் சொற்களை கட்டுப்பாடோடு பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்களில் திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. உறவுகளில் தவறான புரிதல் வராமல் தெளிவாக அன்போடு பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாம்ங்க. தூக்கம் குறைவா விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளற வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்க்கிறது நல்லது. உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க. மனதை பயப்படுத்தும் காயப்படுத்தும் நினைவுகளில் சிக்கி கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்தரணுங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையுமே சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியும். நம்மளோட ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளோட மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீன ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. நட்பு ராசிகள் மற்றும் இயல்புகள். நம்மளோட மீன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்க, விருஷக ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க. இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீன ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா அன்பர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை பலம் அதிகமாக இருக்கு. திறமசாலியா இருப்பாங்க. அதே மாதிரி சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களாக இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவர்களாக இவங்க இருக்காங்க. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குது. உங்கள் வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துள்ளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போதுங்க. வாய்ப்புகள் நிறையா உங்களை தேடிட்டு வந்து கதவை தட்டுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.